இந்த குணம் நம்ம கிட்ட இல்லைன்னா பகவானால் தண்டிக்கப்படுவோம் அப்படின்னு சொல்றாங்க நம்முடைய வள்ளுவர். உண்மைதாங்க. அன்புன்ற விஷயம்தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். நம்ம கடவுளை யார் மூலமாக பார்க்குறோம்? மனிதர்கள் மூலமாக தானே பார்க்குறோம். அப்போது மனிதர்கள் எதை விரும்புகிறாங்க? அன்பு அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை தானே விரும்புகிறாங்க. அந்த அன்பு இல்லைன்னா அவர்கள் மூலமாகவே நம்ம தண்டிக்கப்படுவோம். அறிவோம் வாங்க. அதிகாரம் அன்புடைமை. என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். எலும்பில்லாத புழு பூச்சிகளை எப்படி வெயில் சுட்டெரித்து அழிக்கிறதோ அதே போல அன்பு இல்லாத மனிதர்களை அறக்கடவுளாகிய மனிதர்களே அழிப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. மனிதர்களே அழிப்பார்கள்னா மனிதர்களுக்கு அன்பு இல்லாதவர்களை பிடிக்காது அப்படின்னு சொல்றாங்க வள்ளுவர். திருக்குறளை என்றென்றும் நாமும் கற்போம், நம்முடைய குழந்தைகளுக்கும் பொருளுடன் கற்பிப்போம். பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.